நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சிக்கன்65 பிரியாணி வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு கறி வந்து இந்த மாதிரி 65 போடுறதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கறியாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது பார்த்திங்கன்னா 1/4 கிலோ கொஞ்சம் கூட இருக்கும். ஒரு ஸ்பூனுக்கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய ஸ்பூனுக்கிட்ட கொஞ்சம் போல் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சியும் பூண்டும் சரிசமமாக எடுத்து இவ்வளோ சேர்த்தாலே போதும். நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, சிக்கன்65 பொடி வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து கடையில் வாங்கின பொடி தான். ஒரு 2 ஸ்பூன், நார்மலான ஸ்பூன்ட்டு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூனுக்கிட்ட சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனுக்கிட்ட 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணிலாம் நம்ம எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம தயிர், கறி அலசின தண்ணி அது வந்துட்டு இருக்கும். மஞ்சத்தூள் போட்டு அலசின கறி வந்து எப்போவுமே வாங்கினதுக்கு வந்தோம்னா மஞ்சத்தூள் போட்டு அலசி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து மசாலாலாம் கறியில் ஒட்டுற மாட்டோம். நல்லா இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரமாவது நல்லா ஊற வைக்கணும். அப்போ தான் நல்லா கறி சாஃப்டாக சூப்பராக வரும். இப்போ வந்து அப்படியே வந்துட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் பரவாயில்ல, இல்லை வந்து வெளியே வச்சு கூட மூடி வைக்கலாம். வந்து அரை மணி நேரம் இருக்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ வந்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்துட்டு பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கறி வந்து ஊறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் தான் பிரியாணி செய்ய வந்துட்டு ஆரம்பிக்கிறேன். குக்கர் வந்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூனுக்கிட்ட விடுங்க. நான் செய்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 6 பேர் வந்து சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டு வந்து நான் வந்து செய்கிறேன். அரை கிலோ சிக்கனை பிரியாணி அரிசி வந்து வச்சு செய்கிறேன். அரை கிலோ சிக்கன் பொரிச்ச கறி.
வச்சு செய்ய போகிறேன். இப்போ வந்துட்டு 2 பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கலாம். மீடியமாக இருக்கணும். ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். லேசாக இந்த மாதிரி பொரி வர மாதிரி இருக்கணும். ரொம்ப ஃபுல்லாக வச்சிடாதீங்க, கரிஞ்சு போயிடும். 2 கிராம்பு, அன்னாச்சி பூ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ அந்த பிரியாணியோட அந்த பட்டையோட வாசனைலாம் ரொம்ப சூப்பராக வருது. இப்போ வந்து ஒரு ஸ்பூனுக்கிட்ட டால்ட்டா வந்து சேர்த்துக்கிறேன். டால்ட்டாவுக்கு பதிலாக நெய் இருந்தால் கூட நெய் கூட சேர்த்துக்கோங்க. டால்ட்டா நல்லா உரியிச்சு. இப்போ வந்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டேன். 4 வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை வந்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து பிரியாணிக்கு அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு மூடி வச்சு வதக்கினா சீக்கிரம் வதங்கிடும். அதனால் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு அப்பப்போ வந்து கலந்து விட்டுட்டே இருங்க, அப்படியே விட்டுறாதீங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி, ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்து இன்னும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1.5 ஸ்பூனுக்கிட்ட சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது கூட பிரியாணி இலை வந்து சேர்த்துக்கலாம். புதினா கீரை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம குட்டி மாடி தோட்டத்தில் பச்சை புதினா கீரை சிம்மில் வச்சுட்டே வந்து வதக்குங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வந்து வதங்கி வரணும். இப்போ ஒரு 2 ஸ்பூனுக்கிட்ட தயிர் வந்து சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம தயிர் சேர்க்குறதுனால தக்காளி வந்து குறைவாக தான் சேர்க்கணும். இல்லைன்னா பிரியாணி வந்து ஒரு தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். தயிர் வந்து ரொம்ப கம்மியாக சேர்க்கணும். அதே போல் தக்காளியும் ரொம்ப குறைவாக சேர்க்கணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். இன்னும் ஒரு நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாம். சிம்மில் தான் இருக்குது. இப்போ இன்னொரு கடாயில் வந்து கறியை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் கடாய் நல்லா சூடானதும் ஒரு 200 எண்ணெய் கிட்ட ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம பரட்டி வச்சுருக்க இந்த கறியை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
மீடியமாக வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். ரொம்ப வந்து அதிகமாக வந்து சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு சைடு திருப்பி போட்டிருக்கேன், நல்லா வந்து வேகட்டும். அவ்வளோதான், கறி வந்து நல்லா வெந்துச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம். இதே போலயே எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பிரியாணி மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூனுக்கிட்ட சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கணும், அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். மசாலா சேர்த்தோடனே கீழே வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். சிம்மில் வச்சுட்டு தான் நீங்கள் வந்துட்டு எல்லாமே வதக்கணும். இப்போ வந்து தண்ணி அளவு வந்து சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 1.75 டம்ளர் தண்ணி கரெக்டான அளவும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 1.75 அளவு வந்து தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. வந்து தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். அது கூடயே நைஸ் உப்பு தான் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வரட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு அரிசி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டம்ளர் அரிசி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சுட்டு வந்து மூடி வச்சிடலாம். அரை மணி நேரம் வந்து அப்படியே இருக்கட்டும், வெயிட் பண்ணலாம். சிம்லேயே வச்சதுனால நம்ம தம் எதுவுமே போட தேவையில்லை. அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும், வெயிட் பண்ணலாம். பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் தான் ஆயிருக்கும். இன்னும் வந்துட்டு வேகலை, இன்னும் தண்ணி அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சிம்லேயே தான் இருக்குது. நம்ம பொரிச்சு வச்ச சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். சிக்கனை வந்து சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்ருங்க இந்த மாதிரி. அப்போ தான் அந்த சிக்கனோட அந்த வாசனையோட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி பாதியாக வெந்து வேகாத மாதிரி இருக்கும்போது வந்துட்டு கலந்து விட்டால் தான் அரிசி வந்து உடையாமல் இருக்கும். கடைசி ஸ்டேஜில் வந்து கலந்து விட்டுறாதீங்க. நீங்கள் முதல்ல சேர்த்தாலும் பார்த்திங்கன்னா அந்த சிக்கனோட அந்த தண்ணியில் போகிறதுனால அந்த மசாலாலாம் போயிடுச்சு, அவ்வளோ நல்லா இருக்காது.
கலந்து விட்டாச்சு. இப்போ வந்துட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். சிம்மில் தான் இருக்குது, இருக்கட்டும், வெயிட் பண்ணலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. எதுவும் தம் எதுவுமே போடல. இந்த வாசனையே சூப்பராக வீடே நல்ல மணமாக இருக்கும் சிக்கன் 60ஓட அந்த வாசனை. அவ்வளோதான். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சிக்கன்65 பிரியாணி. அவ்வளோதான். என்னோடய இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை முழுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.